எனக்கு எல்லாமே வாங்கியாச்சு. கொஞ்சம் வாய் பேசவே சாமி.
நானும் அப்பாவும் ஒரு ஆளு, சோபியும் அம்மாவும் ஒரு ஆளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா கார்த்திகை தீபம் vlog தான் வந்து பார்க்க போறீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா பூ வாங்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்கம்மா.
விளக்கு, மண் விளக்கு பார்த்துருக்கேன். இப்போ பாரு, டிசைன் டிசைனாக கொண்டு வந்துட்டாங்க. நமக்கே இதை பார்த்தா இதை எடுக்கணும்னு தோணுது.
ஆ, இன்னும் அங்கெல்லாம் பாரு செம்மையாக இருக்கு.
ஆ ஆமாம், அது
ஆ, சூப்பராக இருக்கு எல்லாம்.
எல்லாமே ஒன்று தான். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு போகலாங்க.
ஆ,
எல்லாமே ஒன்று தான். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு போகலாம். ஸ்டோனெல்லாம் ஒட்டியிருக்காங்கம்மா. இந்த மாதிரி விளக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்க. விளக்கு எல்லாமே வாங்கியாச்சு. டக்குன்னு போகலாம், நேரம் ஆயிடுச்சு.
ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இருக்குல்ல, இப்போ மாங்காய் வந்து எந்த வகையில் சார் சேரும்?
ஆ
ஃப்ரூட்ஸா வெஜிடபிள்ஸா?
ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ்
ஃப்ரூட்ஸு.
நான் இதைத்தான் நான் வந்து இந்த லோக்கோ பைலட்டு ட்ரெயின் டிரைவர் வேலைக்கு போயிருந்தேன்ல, அப்போ சென்னையில் ட்ரைனிங் மூணு மாதம்.
ஆ ஆ
அங்கே என் கூட ஒரு ஐம்பது பேர் பக்கமாக ட்ரைனிங்கில் இருந்தாங்க.
ம்
அப்போ ஒரு நாள் இந்த மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறேன், மாங்காய் வந்து கனி வகை, அதாவது ஃப்ரூட்ஸ் அது அப்படி சொல்கிறேன்.
ம்
அவனுங்க கூட இருக்கிறவனுங்க இல்லை வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ்ன்னு ஆர்குமெண்ட் பண்ணுறானுங்க ரொம்ப நேரம். ஏய் அது எங்கடா அது ஃப்ரூட்ஸ் தானடா அப்படின்னா, இல்லை குழம்புக்கெல்லாம் நாங்கள் மாங்காய் தான் போட்டு நாங்கள் குழம்பு வைப்போம்.
ஆ ஆ குழம்புக்கு மாங்காய் போடுறங்கிறதுக்காக அது வந்து
ஆ அது வெஜிடபிள் வெஜிடபிள்னா நான் நான் ஒருத்தன் தான் அதை ஃப்ரூட்ஸுங்கிறேன்.
ஆ
அங்கே இருந்தவங்க பூரா வெஜிடபிள்ஸுங்கிறானுங்க. கேட்டால் அவனுக்கு பூரா அந்த இதில் மதுரை சைடு இருந்து வந்த பசங்க நிறையா பேர் இருந்தானுங்க. எங்கள் சைடு பூரா எல்லாம் மாங்காய் எல்லாம் குழம்புக்கு தான் போடுவோம், குழம்பு மாங்காய் இல்லாமல் நாங்கள் குழம்பே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வெஜிடபிள்.
ஓ சரி. ம் சரி, இப்போ இப்போ சொல்லு.
சீடு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஃப்ரூட்டு.
என்னம்மா
ஆ
சீடு எது இல்லையோ அதெல்லாம் வந்து எத்தா பெரிய சீடு இருக்கு.
பா
சீடுல சீடு எதுலாம் இருக்கோ அது வந்து ஃப்ரூட்டு. சீடு இல்லைன்னா அது வந்து
அப்பா தக்காளி கத்திரிக்காய் எல்லாத்துலேயும் தான் பாப்பா இருக்கான்.
அதான் டாடி, சீடு இருக்கிறது வந்து சரி சரி சீடா சீடு இருங்க இருங்க இருங்க
ஆ
ஏதோ மிஸ் சொல்லியிருக்காங்க, மறந்துருச்சு.
சீடு இருக்கிறது வந்து வெஜிடபிள்.
எல்லாத்துலேயும் தான் பாப்பா சீட் இருக்கும்.
ஆமா, சீடு இருக்கிறது வந்து வெஜிடபிள், சீடு இல்லாம இருக்கிறது தான் ஃப்ரூட்.
ம்
அப்பா மாங்காயில் இருக்கும், கொய்யாக்காய் கொய்யாக்காயில் இருக்கும், எல்லா காயிலும் தான் பாப்பா.
எல்லா ஆ திராட்சையில் இருக்கு.
திராட்சையில் இருக்கும், எல்லா காயிலும் தான் இருக்கும்.
C C sorry seed இருக்கிறது வந்து ஃப்ரூட், சீடு இல்லாதது வந்து வெஜிடபிள்.
ம்
ஆனா தக்காளில டாடி தக்காளி ஃப்ரூட் தான்.
காலையில எல்லாம் இருக்குல்ல பாப்பா.
நீங்க கூகுளே போட்டு பாருங்க.
இது
தக்காளி ஃப்ரூட் தான், நீங்க கூகுளே போட்டு பாருங்க.
கூகுள்ல
தக்காளி பழம்
அப்படியா?
எப்படியா இருந்தாலும்
கத்திரி
ஆமா, சீடு எதெல்லாம் இருக்கோ அது வந்து ஃப்ரூட்டு.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் தான்
என்னது
மாட்டிக்கிச்சு.
ஃப்ரூட்டு.
கத்திரிக்காய்? உனக்கு ஃப்ரூட்டா?
ஆமா டாடி, நீங்க கூகுளே போட்டு பாருங்க.
சமைக்காம சாப்பிடுவியா? ஆ கூகுளை விடு பாப்பா, கூகுளில் நாம் என்ன போடுறோமோ அதான்
சீடு இருக்கிறதுல டாடி
சரி, இவங்க
அதான் கூகுளில் வரும்.
அதெல்லாம் இல்ல,
ஆ
பயங்கரமா பேசுறாங்க ரெண்டு பேரும்.
சீடு வந்து எதெல்லாம் இருக்கோ அது வந்து ஃப்ரூட். நீங்க கூகுளே போட்டு பாருங்க. கூகுள்
சரி, அப்போ வெஜிடபிளில் ஒரு நாலு வெஜிடபிள் சொல்லு.
நான் நீ அப்படியே ஃபோன் பார்க்குறவன்.
யோசிக்கிறேன்.
எந்த வெஜிடபிள்ல சீடு இல்லாமல் இருக்குன்னு பார்க்கலாம்.
இதான் இரு,
நான்
சொரக்காய் பார்த்துருக்கியா
நான் சொல்றேன்.
நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு vlog
பாப்பா?
ஆ
start பண்ணேன்.
சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், வெண்டைக்காய் எல்லா காயிலையும் சீடு இருக்கு பாப்பா.
மேம் சொன்னாங்க.
மேம் சொல்லட்டும், நீ சொல்லு. சீடு இருக்கா இல்லையா அதுக்கு?
ஆமா,
அப்போ அது ஃப்ரூட்ஸா வெஜிடபிள்ஸா?
ஆ தக்காளி ஃப்ரூட் தான்.
தக்காளி ஃப்ரூட்ஸ் தான்.
தக்காளி விட
ஆனா ஏதோ ஒன்று நான் சொன்னது கரெக்ட்.
ஆ
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு vlog start பண்ணேன். இவங்க காயா காய்னா காய்கறியா கனிகளான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரே பூவை போட்டுறதா இல்லை கட் பண்ணி கட் பண்ணி வைக்கலாமாங்க?
தனித்தனியாக கட் பண்ணி வைங்க. அப்படியே நீளமாக வை பார்க்கலான்ட்டு
ஒரே பூவை வச்சு
அப்படியே வைக்க முடியுமா?
டோட்டலாக எல்லா சாமிக்கும் சேர்த்த மாதிரி வச்சு விட்ருவோமா? இல்லை கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு சாமி தனித்தனியாக வைப்போமா?
ஒவ்வொரு சாமிக்கும்
ஒவ்வொரு சாமி வைக்கலாமா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஃப்ரூட்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆப்பிள், கிவி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை பழம், ஆப்பிள், கிவி, இது என்னதுமா? சீதாப்பழமா?
ம்.
ம் இன்னும் கோலம் போடணும்.
சீதாப்பழம் நான் போய் போடுறேன்.
நீ போடாத சாமி, கம்முன்னு. நாங்கெல்லாம் கார்த்திகை தீபம் வந்துச்சுன்னா எங்கள் அம்மாவுக்கு இந்த விளக்கெல்லாம் தண்ணியில் நனைச்சி அந்த விளக்குல திரி போடுறது, எண்ணெய் ஊற்றுறது மாதிரிலாம் பண்ணுவோம். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லை. எப்படி தானோ தெரில. சோபிலாம் இந்த குடும்பத்திலே இல்லை. விளக்கு போய் எடுக்கிறோம் அப்படி நின்றுட்டு இருக்குது நம்மள.
இதோ இந்த மூணு வைக்கவே இல்லை, குட்டி குட்டியாக மூணு. இதோ இங்கே ரெண்டு இருக்கு, அங்கே ரெண்டு.
இங்கே
சாமி சாப்பிட போறாரு.
படையல் போட்டுடலாமா?
அது ஏம்மா படையல்னு சொல்றீங்க?
சாமிக்கு அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஏம்மா நீ என்னையே டவுட் ஆக்குற?
படையல்னா படை, ஷூட்டிங் படை.
ம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொரியல்.
பொரியல் வச்சிடலாம். நெக்ஸ்ட் அப்பளம். சாமி ஃபஸ்ட்டு அப்பளம் தான் சாப்பிடுவாரு. எனக்கு பிடிச்சதை சாமி ஃபஸ்ட்டு சாப்பிடுவாரு.
நான் சைடு இருந்து எடுத்து கொடு சொல்லுமா ஓடு.
ஒரு டம்ளர் எடுத்துட்டு வர சொல்லி பாயசம்
கரெக்ட். வடை எடுமா, வடை.
ரசம் ஊற்றிடுங்க.
ரசம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊற்றலாம். நான் கொண்டு போய் சொல்கிறேன், நீ வாய் பேசிட்டு சாப்பிடுவார் நம்ம தூங்குனதுக்கப்புறம்.
அவர் சாப்பிடவே மாட்டேங்கிறாரு.
வடை எங்கம்மா? வடை வச்சாச்சா?
இது எங்க வைக்கணும்?
இன்னும் பாயாசமா கொண்டு கிச்சனில் வை, நம்ம சாப்பிடலாம். அடுத்தது பாயாசம் சொன்ன மாதிரி கெட்டி ஆயிடுச்சு.
கெட்டி ஆயிடுச்சா?
ஹாஸ்பிட்டல் போலாமா? அம்மா அக்காவுக்கு நெஞ்சு வலிக்குதாம்மா. எப்போ எவ்வளோ பாயாசம்.
ஓகேவா? ஃப்ரூட்ஸ் வச்சுருவோமா? இந்தம்மா.
சாமி கூட பசிக்கிட்டு இருப்பாரு போல.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு சாமிக்கு செஞ்ச சாப்பாடு எல்லாமே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு டக்கு டக்குன்னு விளக்கு பற்ற வைக்கலாம். ம்
நான் தான் ஒன்று வழக்கம் பார்த்தா போகிறது நான், இன்னொன்று நீங்கள்.
நீ எதை நீ எதையும் பற்ற வைக்காமல் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு இங்கே விளக்கு பற்ற வச்சிடலாம். சாமி கும்பிடணும்.
ம் சுவாமிக்கு நேராக நிற்கக்கூடாது.
ம்
தினி
இந்த வாயை கொஞ்சம் அடக்கு சாமி. உனக்கு அடுத்த வருஷம் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்.
ஏன் இவ்வளோ இருக்கிறீங்க?
கொஞ்சம் வாய் பேச வை சாமி.
ம்
சாமி கும்பிடுங்க.
டேடி எனக்கு இங்கே ஏதாச்சும் ஊற்றி விட்டுருங்கம்மா, நல்லா வலிக்குது.
சாமி சாமி.
சுவாமியே சரணமையப்பா.
ஏய், அது ஸ்கூல் ப்ரேயரு. எங்க
ஆ அதுவும் காடுக்கு தானே பாடுறோம்.
ஆமாம்மா. சரி ஓகே. இப்போ நம்ம லைட்டாக வெளியில் போய் கோலம் போட்டு வீடு ஃபுல்லாக விளக்கு பற்ற வச்சிடலாம். ஆ
ம்
எல்லாமே வச்சுட்டோம் இல்லைங்க. பொரியல், அப்பளம், போண்டா, வடை, பாயாசம், ஃப்ரூட்ஸு, ரசம் ஊற்றிக்கலாம்.
ரசம் மட்டும் ஊற்றல.
இது வாழைப்பழம் வைக்கல, தேங்காய் வைக்கல. சரி பரவாயில்ல, இவ்வளோ பழம் வச்சுருக்கேன், சாமி அட்ஜஸ்ட் பண்ணி.
அது ஒரு
எனக்கு வந்து ப்ராப்பராக சாமி கும்பிட தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிடுவேன்.
அதுக்குள்ளே அது அணைஞ்சிருச்சு.
அது அவ்வளோதான். இப்போவே நம்மள விளக்கு எப்போ பாப்பா நீங்களாம் கோலம் போடுவீங்க?
நான் போட்டேன்,
எங்க
போட்டு காமிக்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ கோலமே போட ஆ சரிம்மா, நீ நான் இப்போ போட்டுடுறேன், அப்புறமா நீ போடு.
எனக்கு போட தெரியும். ம் சரி, போட்டு மீறி கொஞ்சம் வைங்க, நான் அப்புறமேட்டு போட்டு காமிக்கிறேன்.
ம் சரி.
அப்புறமேட்டு அந்த லாஸ்ட்ல இத்துணூண்டு போட்டு காமிக்கிறேன்.
ம் சோபி, நீ ட்ரையே இல்லையா?
போலாம் போலாம்.
அது அப்புறமேட்டுக்கு
ஆ
விஷயம் கொஞ்சம்
நம்ம போய் விளக்கு பற்ற வைக்கலாம். இங்கே பாருங்க, இவங்க தான் சூப்பராக இருக்காங்க. ஆ நல்லா இருக்குல்ல, புதுசாக இருக்கு.
ம். ஆ.
இந்தாம்மா, கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளை மாதிரி ஏதாவது வாங்கு. புகையுது. மூணு ஆறு பன்னெண்டு விளக்கு கோலத்துக்கு மட்டுமே வேணும்.
இதுல இருபத்தி நாலு விளக்கு இருக்கா?
சாமி நம்ம வீட்டை பார்த்த மாதிரி வச்சிடலாமா?
ம்.
எப்படி? நவுரு சாமி, நவுருமா.
அதில் வருமா?
ஐயா, இது இது நல்லா
எண்ணெய் மட்டும் ஊற்றி விட்டுறாது ரித்திகா. அப்படி ரொம்ப சாய்க்கூடாது, எண்ணெய் ஊற்றிடும். இந்த சரி, இப்போ பார்த்த வச்சு விளக்கு இந்த பக்கம் பார்த்த மாதிரி.
பத்த வச்சிட்டேன்.
ம் சூப்பர்மா, வைமா.
இந்த இடத்துலயா?
ம் ஏ இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற கோலத்தை பார்த்து பார்த்தாச்சு வை.
புரியா? எங்கம்மா இது வைக்கிறது?
இங்கே வை, இந்த இடத்துல. ம் உள்ளே வச்சிடலாமா வீட்டுக்குள்ள?
சூப்பரே, வச்சுட்டேன்.
இங்கே வெளியில் ஓகேவா?
ம்.
அப்புறம் எங்கே வைக்கலாம்?
சரிடா சரிடா.
நான் சொல்றேன்.
சரி, நம்ம நவரு. ம்
ஓகே.
இங்க தானம்மா வச்சுட்டேன்.
ஆ சூப்பர்மா. இன்னும் நிறைய விளக்கு பற்ற வைக்கலாம். விளக்கெல்லாம் இன்னும் இருக்கு. ஆனால் இங்கே மேலே எரியுறதா கொஞ்சம் டவுட் நினைக்கிறேன்லங்க.
விளக்கு இருக்கா?
ம்.
விளக்கு இருக்கா வீட்டில்? எல்லாம் அணையுது.
அம்மியாது அம்மியாது. ஓகே, சூப்பராக இருக்கும்.
ஆ.
எவர் இந்த கேள்வி கேட்பா. இங்கே தான் இருக்கா
சாமி ஏம்மா சாப்பிடலையா?
சாமி சாப்பிடலையான்னு கேட்குமா?
சாமியே? நீங்கள் தான்மா.
அப்புறம் ஏம்மா அங்கே வச்சிங்க?
அதே திரும்ப உங்களுக்கு கொண்டு வரேன்.
அப்புறம் என்ன அங்கே வச்சுட்டு எடுத்துட்டாங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு படைச்ச சாப்பாடு விளக்கு அமைஞ்சிருச்சு. இனிமே ஆமாம், இனிமேல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்.
அமுஞ்சாதான் சாப்பிடணும் போல இது. சாப்பிடலாம்.
இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றோம். ஒரு ரெண்டே இலை தான் இருந்துச்சு. அதனால நானும் அப்பாவும் ஒரு இலை, ஷோபியும் அம்மாவும் ஒரு இலையில சாப்பிட்றோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப்
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிருங்க.
மறக்காம மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போட நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க. சாமி எமோஜி போட்டுருங்க எல்லாத்துக்கும்.
டாடா.